குரல், அதிகாரம் பதிமூன்று அடக்கமுடைமை குரல் நூற்று இருபத்தி நான்கு நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது தன் நிலையில் இருந்து மாறுபடாமல் அடங்கி ஒழுகுவோனுடைய உயர்வு மலையின் உயர்வை விட மிகவும் பெரியதாகும் ஒன் ஹண்ட்ரட் கிரேட்டர் ஹீ தென் மவுண்டேன் பிரவுட்லி ரைசிங் டு த வியூ மோர் லாஃப்டி தென் அ மவுண்டேன் வில் பி த கிரேட்னஸ் ஆஃப் தட் மேன் ஹூ விதவுட் ஸ்வெர்விங் ஃப்ரம் ஹிஸ் டொமெஸ்டிக் ஸ்டேட் கன்ட்ரோல்ஸ் ஹிம் செல்ஃப் நூற்று இருபத்தி நான்கு நிலையின் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப் பெரிது தன் நிலையில் இருந்து மாறுபடாமல் அடங்கி ஒழுகுவோனுடைய உயர்வு மலையின் உயர்வை விட மிகவும் பெரியதாகும் 124. In his station, all unswerving, if man self subdue, greater he than mountain proudly rising to the view, more lofty than a mountain will be the greatness of that man who without swerving from his domestic state, controls himself.